வணக்கம் தலைமையிலே. இணைந்த மூன்று பெரும் தலைவர்கள் இனியாவது உலக மக்களின் வாழ்க்கை தரம் உயருமா? உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும். ஏன்னா மூன்று தலைவர்கள் இணைஞ்சா எப்படி இந்த 700 கோடி உலக மக்களின் வாழ்க்கை தரம் உயரும் சந்தேகம் வரும். நிச்சயமா உயரும். ஒரு நல்ல தலைவன் உங்களை ஆள கிடைக்கும் போது உங்களுடைய வாழ்க்கை தரமே மாறி போயிடும். தலைவன் என்பவன் அதற்காக தான் உருவாகிறான். அதுவுமே ஜனநாயக நாட்டில் நீங்கள் ஓட்டு போட்டு ஒரு தலைவனை எதுக்கு தேர்ந்தெடுக்கிறீர்கள் என்றால், அந்த தலைவன் அவர்கள் குடும்பத்தின் வாழ்க்கை தரம் எப்படி பாதுகாப்பானதாக உயர்கிறதோ அதே போல ஒட்டுமொத்த அந்த தேசத்து மக்களின் வாழ்க்கையும் பாதுகாப்பாக உயர வேண்டும். அந்த குடும்பத்தின் பாதுகாப்போடு அந்த குடும்பமும் அந்த தொண்டனின் வாழ்க்கையும் உயர வேண்டும் என்றுதான் தலைவனுக்கு உரிய ஒரு அழகு. அதை விடுத்து உங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர்கள் மட்டும் ஆசியாவிலேயே மிகப்பெரிய பணக்காரராக பாதுகாப்பான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு அவர்களின் தொண்டர்கள் மாதம் 1000 ரூபாய்க்கு ஏங்கி நிற்பது அது தலைவனுக்கு உரிய அழகில்லை. அதுபோல வீதி எங்கும் கொலைகள் நடப்பதும் தலைவனுக்கான ஆட்சிக்கான அது அழகே கிடையாது. தலைவன் என்பவன் ஒரு நல்ல தலைவன் உங்களுக்கு கிடைச்சிட்டான் அப்படின்னா அந்த தலைவனின் வாழ்க்கையை போல உங்களின் வாழ்க்கை உயரும். அதான் உண்மை. ஓகே, இந்த மூன்று தலைவர்கள் இணைந்ததால் உலக மக்களின் வாழ்க்கை தரம் உயருமா? இன்னைக்கு வந்து சீனாவில் நடக்கின்ற SCO அப்படிம்பாங்க, சங்கை கோஆபரேஷன் ஆர்கனைசேஷன் மாநாடு தான் உலகம் முழுவதும் இன்னைக்கு உற்று பார்த்து கொண்டிருக்காங்க. 20க்கு மேற்பட்ட தலைவர்கள், உலக தலைவர்கள் வந்திருக்காங்க. அது எதுவுமே அங்கே பார்வையில் இல்லை. மூன்றே பேர், மோடிஜி, புட்டின், ஜின்பிங். இவர்களுடைய நடவடிக்கையை தான் உலகம் உற்று பார்க்கிறது, இவர்கள் எந்த அளவுக்கு இணைய போகிறார்கள் என்று. இது இன்னொரு சிறப்பான செய்தி உங்களுக்கு ஒன்று உண்டு. பாகிஸ்தானில் மிகப்பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கு. எங்கள் பிரதமரை நீங்கள் வரவழைத்து அவமானப்படுத்தி விட்டீர்கள் உலக அரங்கில் சொல்லி தான் இன்னைக்கு மிகப்பெரிய பிரச்சனையாக போயிட்டு இருக்கு. ஏன்னா புட்டின் வந்து எந்நேரமும் மோடிஜியை கையை பிடித்து கொண்டு சேர்ந்து நடப்பது, அதனுடன் சேர்ந்து ஜின்பிங் இணைந்து மூன்று பேரும் சேர்ந்து சிரித்து மகிழ்வது, விளையாடுவது போன்று செய்வது போன்ற காரியங்கள் தான் இன்னைக்கு உலகம் முழுவதும் வைரல் ஆயிட்டு இருக்கு. அதே சமயத்தில் பாகிஸ்தான் பிரதமர் புட்டின் நடந்து போகும்போது பின்னால் இருந்து வந்து கூப்பிட்டு கையை கொடுக்கும் நிலைமைக்கு போனது இன்னைக்கு பாகிஸ்தானில் மிகப்பெரிய பிரச்சனையாக போகுது. எங்கள் தலைவனை வந்து நீங்கள் வரவழைத்து அவமானப்படுத்திங்கன்னா பயங்கரவாத பிரியமுள்ள ஆட்களுக்கு இந்த மரியாதை தான் நிச்சயமாக கிடைக்கும். புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு சீனா சென்ற போரில் சீனா ஆயுதங்கள் தான் பாகிஸ்தான் பயன்படுத்தினாங்க. அன்னைக்கு இன்னைக்கு சீனா பயங்கரவாதத்தை வன்மையாக கண்டித்துள்ளது. மிக அருமையான உரையை மோடிஜி கொடுத்தார். ஒரு அவமானமான வெட்கக்கேடான தாக்குதலை பகல்காம் கண்டதுனால உலக தலைவர்கள் அதை ஏற்றுக்கொண்டார்கள். எல்லை தாண்டிய பயங்கரவாதத்தை அனைவரும் ஒடுக்கப் போகிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இனி இந்தியாவும் சீனாவும் போட்டியாளர்கள் அல்ல, நண்பர்கள் அப்படின்னு அழுத்தம் திருத்தமாக பதிவு பண்ணியிருக்காங்க. பாகிஸ்தான் என்ற பயங்கரவாத நாடு ஒரு இருள் சூழ்ந்த இடத்தில் தனிமைப்படுத்தப்பட்டது போல இந்த நடவடிக்கை வந்து உங்களுக்கு இந்த நிகழ்வுகள் காட்டி கொடுத்துருக்கும். சரி, இந்த மூன்று பேர் என்ன அவ்வளோ பெரிய தலைவர்களா? உலகத்தில் 195 நாடுகள் இருக்கு அப்படின்னா, இன்னைக்கு உலக நாடுகளில் நம்பர் ஒன் கூட்டமைப்புன்னு இவனுங்களே சொல்லிக்கிறது வந்து G7, growth 7 அப்படின்றது வளர்ந்து விட்ட நாடுகள், நாங்கள் வளர்ந்து விட்டோம் அப்படிம்பாங்க. பிற நாடுகள்லாம் அவங்க வந்து வளரும் நாடுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர்கள் வளர்ந்து விட்ட நாடுகள் ஏழு நாடு வேறு எதுவும் இல்லை: America, England, Italy, Germany, France, Canada, Japan. இதில் ஜப்பான் ஒன்று தான் ஆசியாவுக்கு சம்மந்தப்பட்ட நாடு. மற்ற ஆறு நாடுகளுமே மேற்கத்திய நாடுகள். இது இப்படி மேற்கத்திய நாடுகள் மட்டும் சேர்ந்தா ஒரு மாதிரியா இருக்குன்னு சொல்லி ஜப்பானையும் அவங்க கூட்டு சேர்த்திருக்காங்க. இப்போ புதுசாக இந்த G7 கூட யூரோப் யூனியன், EU நாடுகள் வந்து கலந்து கொள்ளலாம். சட்ட திருத்தத்தை அவங்க பண்ணியிருக்காங்க. இதுதான் G7. இதுதான் அவனுக்கு சொல்றது வந்து உலகத்தில் நம்பர் ஒன் அமைப்புங்கிறாங்க. அதே சமயத்தில் இப்போ பிரிக்ஸ் என்று புதுசாக ஒரு கூட்டமைப்பு உருவாயிட்டு இருக்கு. இந்த பிரிக்ஸில் மற்ற நாடுகளும் விட்டுருங்க, இந்த மூன்றே நாடுகள் மட்டும் எடுத்துக்கலாம். இந்தியா, ரஷ்யா, சீனா, இந்த மூன்று நாடுகள் மட்டும் கூட்டமைப்பை எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த G7ஓட ஒட்டுமொத்த உள்நாட்டு உற்பத்தி உலகத்தில் வந்து 100% பொருட்கள் உற்பத்தியாகி வருது, விளையுது, உற்பத்தியாகி வருது அப்படின்னா அதில் வந்து 29% G7 இந்த ஏழு நாடுகளுக்கு சொந்தமானது. 29%. இது வந்து மதிப்பில் சொல்லும்போது 50 ட்ரில்லியன் டாலர் மதிப்புள்ள பொருட்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே சமயத்தில் இந்த மூன்றே நாடுகள் இந்தியா, சீனா, ரஷ்யா இவர்களுடைய உள்நாட்டு உற்பத்தி உலகளவில் 100% இருக்கும்போது இந்த மூன்று நாடுகளின் பங்களிப்பு 35% மொத்த உள்நாட்டு உற்பத்தியை கொண்டது இந்த மூன்றே மூன்று நாடுகள். ஆனால் இத்தனை நாள் இவர்கள் நம்ம ஏமாத்தி கொண்டு G7 நாங்கள் தான் பெருசு, நாங்கள் தான் உலகத்தை ஆள்வோம்னு சொல்லும்போது சொல்வது எவ்வளோ பெரிய வெட்கக்கேடான விஷயம் சொல்லி புரிஞ்சிருக்கணும். 35% உள்நாட்டு உற்பத்தி வச்சிருக்கோம். இது ட்ரில்லியன் டாலர் சொல்லும்போது 56 ட்ரில்லியன் டாலர் பொருளாதார மதிப்பை கொண்டது.
பொதுவாக வந்து இப்போ ட்ரில்லியன் மில்லியன் பேசிகிட்டே இருக்கோம். ஆங்கிலம் பேசும் நாடுகளில் இந்த மில்லியன், பில்லியன், ட்ரில்லியன் இதை சொல்லுவாங்க. இதை நீங்கள் வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும். ஏன்னா இப்போ வந்து அதிகமாக இந்த வார்த்தைகள் தான் சர்வதேச அளவில் நம்ம பேசும்போது வரும். ஒரு மில்லியன் என்பது 10 லட்சம் எண்ணிக்கை. ஒரு மில்லியன்கிறது 10 லட்சம். ஒன்று கூட ஆறு பூஜ்ஜியத்தை சேர்த்தணும். அதுக்கப்புறம் ஒரு பில்லியன் அப்படிம்பாங்க, அது 100 கோடி மதிப்பாகும். ஒன்றுடன் ஒம்பது பூஜ்ஜியத்தை சேர்த்தணும். அதுக்கப்புறம் ட்ரில்லியனில் பேசுவாங்க, அது 1 லட்சம் கோடி எண்ணிக்கையில் வரும். 1 லட்சம் கோடி நம்பர், அதுதான் ஒரு எண்ணிக்கையில் வரும். இது ஒன்றுடன் 12 பூஜ்ஜியத்தை சேர்த்தணும். பொதுவாக மில்லியன், பில்லியன், ட்ரில்லியனில் தான் பேசுவாங்க. இது எண்ணிக்கை. இந்த மூன்று தான் பொருளாதாரத்தை பற்றி பேசுவோம், எண்ணிக்கையில பற்றி பேசுவோம். இதை நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட்டா தான் கொஞ்சம் ஈஸியாக புரிந்து கொள்ள ஏதுவாக இருக்கும். அதே போல் பொருளாதார ரீதியாக பேசும்போது G7 பேசுவாங்க. இராணுவ ரீதியாக பேசும்போது நாங்கள் நேட்டோ அப்படின்னு சொல்லி பேசுவாங்க. அதான் உலகத்தில் நம்பர் அப்படிம்பாங்க. இந்த நேட்டோ நாடுகள் மொத்தமாக சேர்ந்து தான் இந்த ஒற்றைக்கு ஒரு ரஷ்யாவிடம் திணறி கொண்டிருக்கு. மொத்த நேட்டோ நாடுகளும் சேர்ந்து உக்ரைனை வச்சு சண்டை போடுறாங்க. மொத்த நாடுகளும் பணத்தை கொட்டுறாங்க, ஆயுதத்தை கொடுக்குறாங்க, இப்ப ஒரு கருத்தியல் ரீதியாக உதவுறாங்க, தன்னார்வ இராணுவ வீரர்கள் சொல்லி ஆட்களை அனுப்புறாங்க. இத்தனை நடக்குது. இத்தனை நாடுகளும் சேர்ந்து ஒற்றைக்கு ஒரு ரஷ்யாவிடம் கேவலமான தோல்வி நோக்கி போயிட்டு இருக்காங்க. இன்னைக்கு வந்து இந்த சங்காய் மாநாட்டில் புட்டின் மிக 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 சந்தோஷத்தால் காணப்பட்டார். அதுக்கு வேறு எதுவுமே காரணம் இல்லை. தொடர்ச்சியாக இந்த நேட்டோவை எதிர்த்து ரஷ்யாவின் முன்னேற்றம், அதுவும் இந்த கடந்த 10 நாளில் மிக கடுமையான தாக்குதல் நடத்தி கணிசமாக முன்னேறி போகிறாங்க. இப்போ ரஷ்யாவுடைய மேப்பையே அவங்க வேற மாதிரி மாற்றிட்டாங்க. ரஷ்யாவுடைய வரைபடம் வரையும் போது இப்போ பிடித்த பகுதிகளை இணைத்து தான் ரஷ்யாவில் இன்னைக்கு வரைபடமே வரைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. புட்டின் அதனால தான் மிக சந்தோஷமா இருக்கார். ரஷ்யா கூட மட்டுமே மோதலை, இப்போ ரஷ்யா கூட மட்டுமே இவர்களால் முடியல. இந்த மூன்று நாடும் சேரும்போது, நான் வந்து பிரிக்ஸில் எல்லா நாடுமே சொல்லலை, இந்த மூன்று நாடுகள் இந்தியா, ரஷ்யா, சீனா மட்டும் சேரும்போது இராணுவ வலிமையில், ஆயுத வலிமையில் நேட்டோவை விட பல மடங்கு மேலே நிற்பாங்க. அப்படி பார்க்கும்போது எதனால் இந்த மூன்று தலைவர் உற்று பார்க்குறாங்கன்னா, பொருளாதாரத்திலும் சரி, இராணுவ ரீதியும் சரி, இது மிக பெரிய பலம் வாய்ந்த கூட்டணியாக மாறும். ஆனால் இரண்டு தரப்புக்கும் உள்ள ஒரு முக்கியமான வித்தியாசம் என்னால் பார்க்கப்படுது என்னன்னா, அவர்கள் முறையான கூட்டணியை பதிவு பண்ணி ஒரு கூட்டமைப்பாக இருக்கிறார்கள். G7 கூட்டமைப்பு, நேட்டோ என்ற கூட்டமைப்பு இருக்கு. இன்னும் வந்து முற்று பெற வேண்டும். பிரிக்ஸ், அதாவது அநேக கூட்டணிகள் இந்த நாடுகள்லாம் இருப்பாங்க. இந்தியா, ரஷ்யா, சீனா மாற்றி மாற்றி ஒரு கூட்டணி பேர் சொல்லுவாங்க. அது எல்லாமே எடுத்துட்டு பிரிக்ஸ் என்ற குடையின் கீழ் அவர்களைப் போல வரணும். பொருளாதாரத்தில் பிரிக்ஸ் என்று சொல்ல வேண்டும். இராணுவ ரீதியாக இருக்கும்போது ஒரு புதிய பெயரோடு புதிய இராணுவ கட்டளை தலைமையகம் நிச்சயமாக உருவாக்க வேணும். அப்போதான் இந்த உலகம் வந்து சமப்படும். இப்போ வந்து ஒரு தரப்பு மேற்கத்திய நாடுகளின் ஏகாதிபத்தியம் தான் இப்போ நடந்துட்டு இருக்கு. அதை தடுத்து நிறுத்தி அனைத்து நாடுகளுக்கும் அனைத்து சுதந்திரமும் அனைத்து மதிப்பும் கிடைக்கணும் அப்படின்னா இந்த பிரிக்ஸ் கூட்டமைப்பு நிச்சயமாக வரணும். இனி பிரிக்ஸில் என்னென்ன மாற்றம் செய்யணும்? இப்போ வந்து அதை நோக்கி நகர்றாங்க தலைவர்கள். ரொம்ப சந்தோஷமா ஒரு குடும்பம் போல நேற்று நடந்துக்கிட்டாங்க. ரொம்பவே உலகம் முழுவதும் அதான் பேச்சா இருக்கு அந்த பிரிக்ஸ் இந்த எஸ்சிஓ மாநாட்டில். அதில் குறிப்பா போட்டி போட்டு மோடிஜி, ஜின்பிங், புட்டின் இந்த மூணு பேரும் இணைஞ்சிருக்கிறதா காட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. இனி என்ன மாறுதல்கள் வேணும் இந்த புதிதாக அப்படின்னா, நிச்சயமாக இந்த பிரிக்ஸ் நாடுகள் ஒன்றிணைந்த ஒரு கரன்சி யூனிட்னு பேர் வச்சிருக்காங்க. நிச்சயமாக டாலருக்கு மாற்றாக ஒரு புதிய கரன்சி இந்த நாடுகள் உருவாக்கணும், பொதுவான கரன்சி எல்லாத்துக்கும் சேர்ந்து. அதே போல ஐநா சபை போன்று ஒரு இன்னொரு சபை உருவாக வேண்டும் இந்த நாடுகள் சேர்ந்து. இது நான் பேசுறது எல்லாமே அமெரிக்காவுக்கு மாற்றாக அமெரிக்கா இடத்துல வெளியே இருக்கணும். இன்னைக்கு ஐநா சபையோட எல்லா அமைப்புகளுமே அமெரிக்காக்குள்ள தான் இருக்கணும், இருக்கு. அதே போல இந்த நாடுகளுக்கென்று பொதுவான ஒரு இராணுவம் வேணும். இப்போ வந்து இந்த நாடுகள் பெரிய பெரிய இராணுவம் வச்சுட்டு எல்லைகளில் பிரச்சனை வச்சு எல்லைகளை காத்துட்டு நிற்கிறாங்க. பொதுவான இராணுவம் ஒன்றை உருவாக்கி எல்லைகளில் இந்த இராணுவத்தை குறைத்து உலகம் முழுவதும் இந்த பயங்கரவாதிகள், பிரிவினை சக்திகளை ஒடுக்கும் ஒரு இராணுவமாக, மக்கள் பேரிடரை சந்திக்கும் போது அதை அந்த மக்களை காப்பாற்றும் இராணுவமாக ஒரு பொதுவான இராணுவம் நிச்சயமாக வேணும். அதே போல் ஒரு பொது வங்கி நமக்கென்று ஒன்று வேணும். பொதுவான ஆன்லைன் பேமெண்ட், ஒயர் டிரான்ஸ்ஃபர் இதெல்லாம் நிச்சயமாக வேணும். அதே போல் வந்து பிரிக்ஸ் மொழிகள், ஒரு நாட்டு மொழிகள் இன்னொரு நாட்டுக்கு கற்பித்து தருவதற்கு ஊக்கப்படுத்த வேண்டும் இனி வருங்காலத்தில். இதையெல்லாம் வந்து நிச்சயமாக செய்ய வேண்டும். அதாவது பொதுவான கரன்சி டாலருக்கு மாற்றாக, பொதுவான சபை ஐநா சபைக்கு மாற்றாக, பொதுவான பேங்க் இப்போ இந்த யுனைடெட் நேஷனுக்கு பேங்க்குக்கு மாற்றாக, பொதுவான இராணுவம் நேட்டோவுக்கு மாற்றாக, அதுபோல மொழிகள் கற்றுக்கொள்வது போல அந்த நாட்டு மொழிகள் அந்த பிற நாடுகள் சொல்லித்தர, பள்ளிகளிலிருந்து சொல்லித்தர வைக்கணும். இதெல்லாம் பண்ணும்போது இன்னும் மிகப்பெரிய முன்னேற்றத்தை நோக்கி நாம் போவோம். அதே போல் பிரிக்ஸ் நாடுகள் ஒன்றிணைந்து ஒரு பொதுவான சபையை வைக்கும்போது அதற்கு வீட்டோ அந்தஸ்து நிச்சயமாக இந்த பிரிக்ஸை முதல் முதல் உருவாக்கிய ஐந்து நாடுகளுக்கு நிச்சயமாக கொடுக்கணும். India, China, Russia, Brazil, South Africa, இந்த ஐந்து நாடுகளுக்குமே வீட்டோ அந்தஸ்து கொடுக்கணும். வீட்டோ அந்தஸ்துங்கிறது வேற எதுவுமே இல்லை. இந்த நாளைக்கு ஒரு பிரச்சனையை வந்து எடுத்து அந்த சபையில் பேசுகிறாங்க, எல்லோருமே ஒன்று சொன்னாலுமே இந்த ஐந்து நாடுகளில் ஒன்று அதை எதிர்த்தால் எதிர்த்தது தான் அது, அந்த சட்டம் செல்லுபடியாக சொல்லி நிச்சயமாக வீட்டோ அந்தஸ்து இந்த ஐந்து நாடுகளுக்கு வரணும். உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம், அப்படி இருக்கக்கூடாது, உலக நாடுகள்லாம் இருக்காங்க, அதிகமாக எங்கே வாக்கு உழுகுதோ அந்த காரியத்தை நிறைவேற்றலாம்னு சொல்லி உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும். நிச்சயமாக அது தப்பு. ஜனநாயக ரீதியாக அது சரி, ஆனால் அந்த மக்கள் தொகை வச்சு பார்க்கும்போது தப்பு. ஏன்னா இஸ்லாமிய அரபிய நாடுகள் அதிகமாக இருக்காங்க உலகத்தில். இப்போ நாளைக்கு பிரிக்ஸ் வந்து ஒரு சபையை உருவாக்கி வராங்க அப்படின்னா எல்லாமே சேருவாங்க, அதில் மாற்று கருத்தே இல்லை. ஒரு பொதுவான பிரச்சனை இஸ்ரேலுக்கு எதிராக வருதுன்னு வச்சுக்கோங்களேன், இஸ்ரேல் ஒற்றைக்கு ஒரு நாடு, இஸ்ரேலுக்கு ஆதரவாக வேறு நாடே இல்லை. அதே சமயத்தில் இந்த பயங்கரவாத பாலஸ்தீன மக்களுக்கு ஒட்டுமொத்த இஸ்லாமிய அரபிய நாடுகள் வந்து வாக்களிப்பாங்க. அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அனைத்து தீர்மானங்களும் இஸ்ரேலுக்கு எதிரான தீர்மானங்கள் நிறைவேறிடும் மக்கள் தொகையை வச்சு பார்க்கும்போது. ஆனால் அது நியாயம் இல்லை. அதற்காக தான் வீட்டோ என்ற சிறப்பு அந்தஸ்து இந்த ஐந்து நாடுகள் கொடுத்து வைக்கணும். இந்த ஐந்துமே சிறப்பான நாடுகள், India, China, Russia, Brazil, South Africa. இந்த ஐந்து நாடுகளுமே ஒரு நாடு வந்து இல்லை அந்த தீர்மானம் தவறு அப்படிங்கும்போது அவர்கள் நினைத்தால் அது தடுப்பது போல நிச்சயமாக வர வேண்டும். இதெல்லாம் வந்து மாற்றங்கள் வருங்காலத்தில் செய்ய வேண்டும், நிச்சயமாக செய்வார்கள். இனி வருவது நமது காலம். இந்த ஏகாதிபத்திய சிந்தனை உள்ள அமெரிக்கா, மேற்கத்திய நாடுகள், யூரோப் யூனியன் இவர்களுடைய காலம் அல்ல. நமது தலைமையை அமெரிக்கா, ஐரோப்பா, இங்கிலாந்து, மேற்கத்திய நாடுகள் நிச்சயமாக பின்பற்ற வேண்டும். இதுதான் மிக சரியானதாக இருக்கும். நாம் முன்னேறும் போது உலகமும் சேர்ந்து முன்னேறும். அதான் தொடக்கத்திலே சொன்னேன், ஒரு நல்ல தலைவன் கிடைச்சிட்டாங்க, இல்லை ஒரு நல்ல தலைமை உள்ள நாடுகள் உலகத்துக்கு கிடைச்சிருச்சுன்னா அந்த தலைமை உள்ள நாடுகள் எப்படிலாம் முன்னேறுறாங்களோ அதை போலவே ஆப்பிரிக்காவில் உள்ள ஒரு ஏழை நாடும் முன்னேறும். நன்றிகள்.